இல்லடா. ஏய் நக நக நட்ட நக நக நட்ட நக நக நட்ட நக நக நர நக நக.
வீட்டுல என்ன சாப்பாடு?
இன்னைக்கு வெஜிடபிள்ஸ் தான் செய்யலான்னு பார்த்தேன். நம்ம வீட்டில் வெஜிடபிளும் இல்லை, கீரையும் இல்லையே.
ஐயோ.
அது போய் காய்கறியை எடுத்து விட்டுலாமா?
ஆ, கீரை வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துட்டு வாங்க அம்மாவுக்கு.
ஓகே பாட்டிலா, நம்ம மாடி நம்ம மாடியில் போய் எடுத்துக்கலாமா?
இல்ல.
ஏதாவது காய்கறி இருக்கா பார்க்கலாமா?
ஆ,
ஓகே.
அம்மா கீரை சொன்னா செஞ்சு தரேன்.
ம் ஓகே, உங்கள் கூட எடுங்க. ம் வாங்க போகலாம், மாடிக்கு போகலாம்.
கீரை பொறுக்கி எங்கம்மா போற varnika?
நாங்க மேல போறேன், மேல வெஜிடபிள் எடுத்து வரேன்.
எதுக்கு? ஓகே.
ஓகே.
Varnika, where are you going baby?
அம்மாக்கு தக்காளி செடி எடுக்க போறேன்.
தக்காளி செடி எடுக்க போகிறீங்களா, வெஜிடபிள் எடுக்க போகிறீங்களா?
வெஜிடபிள்.
ஆ ஓகே கோ. நீங்கள் மாடியில் தோட்டம் வச்சுருக்கீங்களா? மாடியில் தோட்டம் வச்சுருக்கீங்களா?
ஆ,
என்னெல்லாம் வச்சுருக்கீங்க மாடியில்?
மழை எந்த வச்சுக்க எல்லாமே வச்சுக்க.
வா பார்க்கலாம் போங்க, உங்கள் மாடி தோட்டத்தை காட்டுங்க.
போலாமா?
ம்
இங்க இல்ல, அங்க அங்க
எங்க? ஆ கூட்டிகிட்டு போங்க, எனக்கு தெரியாதுல்ல.
இங்க பாருங்க.
ஆமாடா, இது என்ன கீரை?
அது வந்து தெரியாது.
பொன்னாங்கண்ணி.
பொன்னாங்கண்ணி.
வாவ், சிறுகீரை. ஓகே, ஃபஸ்ட்டு சிறுகீரையெல்லாம் எடுத்துடலாமா?
ஆ,
ஆ கட் பண்ணி போடுங்க சிறுகீரையை. சிறுகீரை, அரைக்கீரை. யாரும்மா வச்சது இந்த கார்டன்? இது
வந்து எது
இதெல்லாம் யார் வச்சா உங்களுக்கு?
எனக்கு
ஆ அப்படி வேரோட எடுக்கக்கூடாது. நம்ம தேவையான அளவுக்கு அந்த நகை நெய்யில் வச்சு இப்படி கட் பண்ணணும். ஆ அப்படி எடுங்க. Good job, good job.
இப்படி இருக்குல்ல.
இது வெஜ் உங்களுக்கு யாரும்மா அந்த உங்களுக்கு யாரும்மா அது வச்சது இந்த செடிலாம்?
சாரி, இந்த செடி.
அப்படி பிடுங்கக்கூடாது வேரோட. நீங்கள் நீங்கள் வேரோட பிடுங்கிட்டீங்கன்னா அப்புறமா என்ன பண்ணுவேன் நாளைக்கு கீரை வைக்கிறதுக்கு? சொல்லுங்கள். ஓகே
ம்,
சரி, இந்த கீரையெல்லாம் யார் விதை போட்டதுமா?
தப்பா.
நீ தண்ணி யார் ஊற்றுவா?
நான் தான் விட்டுவேன்.
Good girl, good girl. எப்போம்மா நீங்கள் எப்போத்துலேருந்தும்மா தண்ணி ஊற்றிட்டு இருக்கீங்க?
சும்மா
டுமாரோலேருந்து தண்ணி ஊற்றுறீங்களாம்மா?
தண்ணி எடுக்காத.
ம் ஓகே.
தண்ணி போ.
சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணுறியா?
ஆ,
எடுப்போம் இப்போ அப்புறமா இது. ஓகே, கீரை இது போதும் உனக்கு மட்டும் பருப்பு சாதம் தான். அப்புறமா இங்கே பாரு, வாவ் புதினா.
ஏற்கலாம்.
ஆ இதை எடுங்க, முள்ளங்கி எடுங்க. இந்த ஒரு முள்ளங்கி, வா முள்ளங்கி, இந்த இந்த முள்ளங்கி அப்படியே பிடுங்கி எடுங்க. இந்த இதை கொடுத்துருங்க, மொத்தமாக பிடிங்கிரு, வேரோட பிடிங்கிருங்க முள்ளங்கி. இல்லைங்க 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 இல்லைங்க, இல்லடா இல்லடா இல்லடா. ஏய் வா காட்டுங்க. What is this?
முளைக்கு
Wow, done done done, very good, good job.
எவ்வளவு டைட்டா இருக்குது.
எவ்வளோ எப்படி மறிச்சு அதில் வைக்காத, தண்ணியில் கழுவு. ஆமாம், ம் குட் ஜாப் குட் ஜாப். நல்லா தேய்ச்சி கழுவுங்க. ஒரு பாட்டு பாட்டே கழுவுங்களேன்.
துங்கில் துங்கில் லிப்டேசா.
பாடுங்க, பாட்டு பாட்டே கழுவணும். மாரியம்மா பாட்டுக்கு ஆடுங்க. மாரியம்மா. ம் போதும், எடுத்து கூடையில் போடுங்க.
இன்னும் வேணாம் எனக்கு.
அம்மா போதும், உனக்கு உனக்கு மட்டும்தான் சாம்பார் சாதம் மட்டும்தான். ஆ கூட எடுத்துக்கோங்க, வாங்க போகலாம். ம் வாங்க. பருப்பு கீரை கொஞ்சம் எடுத்துக்கோமா.
ஆ
லாஸ்ட்டில் போங்கப்பா, அதை எடுத்துகிட்டு போ.
இங்கேயா
ம் அது வேண்டாம், அங்கே லாஸ்ட்டில் நம்ம பருப்பு கீரை வச்சுருக்கோம், போ. உங்க வா காட்டுறேன்.
இங்கேயா?
ஆமாம்,
வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு.
வா பருப்பு கீரை பருப்பு கீரை. ம் எடுங்க. ம் குட் ஜாப் குட் ஜாப். ஒரு பாட்டு பாடிக்கிட்டே எடுக்கணும், இல்லைன்னு நான் எடுக்க விட மாட்டேன்.
வேண்டாம் வேண்டாம்
ஏ பாட்டு பாடினா தான் ஜாலியாக இருக்கும், சும்மா அப்படியே எடுத்தனா எப்படி? இது என்ன பருப்பு கீரை? வாங்க அப்பா எடுத்துறேன், அப்பா எடுக்கிறேன், அப்பா எடுக்கிறேன்.
நீதான்
இருங்க, இப்படிங்கிற வேரோட இப்படி எடுக்கணும். பருப்பு கீரை இல்லடா அது, சாரிடா, வெந்தய கீரைடா, டேடி தப்பாக சொல்லிட்டேன்டா. ஆ போதும் போதும், இருக்கட்டும் விடுங்க, அது அப்புறம் பார்த்துக்கலாம். உனக்கு மட்டும்தான், கையில் வச்சுக்கா. ம் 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 எடுக்க போகலாம். இன்னும் வேணுமா வெந்தயக்கீரை?
போதும்.
ஆ
சரி கேட்கலாம்.
இருங்க, நான் இந்த இந்த கார்னரில் இருக்கிறத மட்டும் அப்பா எடுத்துருந்தேன், மீதெல்லாம் நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம். அது வேண்டாம் அது வேண்டாம், போதும் விடுங்க.
ஏய்
ஐயோ போதுடா. ம் டேய் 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 டேய், எப்படி வேகமாக எடுக்கா பாரு.
போதும்
எனக்கு ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டே நீ எடுத்தால் தான் நான் ஒத்துக்குவேன்.
போதும் போதும்.
போலாமா? அம்மாட்ட பக்கத்துருமா? இதை வச்சு ஏதாவது அம்மா சமைப்பாங்க, வாங்க.
varnika பாப்பா வீட்டிலே கார்டன் வச்சுருக்கீங்களாம்மா? Good job, good job.
என்ன காத்து பறக்குது?
காற்று பறக்குதா? அவ்வளோ காற்று அடிக்குது, மழை வரும்னு நினைக்கிறேன்.
மழை வரல.
ஏன் பாப்பா
மழை வந்து டாக்டர் சொல்லி வைக்கணும்.
சரியாயிடுமா? அட போடி, தங்கம் வீட்டில் பர்ச்சேஸ் பண்ணிடுச்சா? ம், இப்போ அம்மா கூப்பிட்டு கொடுங்க, கூப்பிடு.
என்ன தங்கமே வர்ணிகா, என்னதுமா?
வந்து வண்டி வைக்கிறேன்.
வா, வெஜிடபிள்ஸ் எடுத்து வந்திருக்கீங்களா? ஏம்மா மாடியில இருந்துச்சா? வாவ் சூப்பர்.
எப்படி?
மாடி வா, ரேடிஷ் ஃப்ரெஷ் ஆர்கானிக் ரேடிஷ்.
நான் கீரை எடுத்து நான் சாப்பாடு இருப்பேங்க.
ஓகே.
வாவ், வர்ணிகாவோட முள்ளங்கி ரெடி, வர்ணிகாவோட கீரை ரெடி. என்ன வேலை நடக்குது இப்போ? வாவ், வர்ணிகாவுக்கு சாம்பார் சாதமா? அந்த குக்கர் யாருக்கு?
இதான் varnika.
இதுதான் varnika குட்டிக்கா? ஓகே.
வாழைக்காய் பச்சடி பண்ணிருக்காங்க.
என்ன சாப்பாடு?
கீரை சாதம், கீரை அண்ட் வெஜிடபிள் சாதம்.
கீரை.
கீரை, வெஜிடபிள், பருப்பு எல்லாம் mixed rice.
Good job, good job. கீரை வீட்டிலே வளர்த்து எடுத்த கீரை. சாம்பார் சாதம் ப்ளஸ் சாம்பார் கீரை சாதம். விசில் வந்தவுடனே சாம்பார் சாதம் ரெடி.